Hi friends, Kavi Chandra audio novel சேனலுக்கு அன்புடன் உங்களை வரவேற்கிறேன். சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் தொடர்ந்து கேட்டுக்கொண்டிருக்கும் நண்பர்களே, உங்களது சப்ஸ்கிரிப்ஷன், லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் எங்களை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்வதோடு உங்களுக்காக இன்னும் புதிய முயற்சிகளை செய்ய வைக்கும். அதனால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு உங்களது அன்பை லைக்ஸ், ஷேர்ஸ், கமெண்ட்ஸ் மூலமாக எங்களுக்கு தெரிவியுங்கள். கதைகளை தொடர்ந்து நீங்கள் கேட்க விரும்பினால் அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. வாங்க கதைக்குள்ள போகலாம். மனம் 22. நள்ளிரவில் வந்த இந்த அதிர்வான செய்தியை கேட்டு கதறி துடித்த யாமினிக்கு உறவென உடன் நின்று ஆறுதல் சொல்லவோ இல்லை நட்பு என அருகில் இருந்து தேற்றவோ கூட யாரும் இல்லாத ஒரு நிலைதான். அக்கம் பக்கத்தில் இருந்தவர்கள் கூட அன்று ஒரு நாள் அவளுக்கு துணையாக இருந்ததோடு சரி, அதன்பின் அவரவர் வேலையை பார்த்து கொண்டு அனைவரும் சென்று விட்டிருந்தனர். அடுத்து ஷியாமின் விபத்து செய்தி கேள்விப்பட்டு வந்த அவனின் குடும்பத்தினர் மருத்துவமனையில் இருந்து போஸ்ட்மார்ட்டம் முடித்து வந்த ஷியாமின் உடலை அப்படியே வாங்கி கொண்டு தங்கள் வீட்டிற்கு சென்றுவிட ஷியாமை அருகில் இருந்து இறுதியாக பார்க்கக்கூட முடியாமல் கதறி துடித்து கொண்டிருந்தாள் யாமினி. அங்கு சென்றவளை வீட்டிற்குள்ளேயே அவர்கள் அனுமதிக்கவில்லை. அதோடு ஷியாமின் இந்த நிலைக்கு காரணம் யாமினிதான் என்று வந்திருந்த உறவினர்கள் முதற்கொண்டு அத்தனை பேரும் குற்றம் சுமத்தி அவளை வெளியில் விரட்டிவிட அன்று முழுக்க ஷியாம் வீட்டிற்கு அருகிலேயே இருந்த நடைபாதையிலேயே காத்திருந்தும் இறுதி வரை ஷியாமின் முகத்தை அவளால் பார்க்கவே முடியாமல் போனது. 8 மாத கர்ப்பிணியாக இருந்து கொண்டு துணைக்கு கூட யாரும் இல்லாமல் தெருவில் நின்றவள் சோர்ந்து போனவளாக அன்று இரவு வீடு வந்து சேர்ந்திருந்தாள் யாமினி. யாருமற்ற வீட்டில் நுழைந்தவளுக்கு இதன் பின்னான தன் வாழ்க்கையை பற்றி நினைக்கும் போதே அவளுக்கு பயம் நெஞ்சை அடைத்தது. இந்த நொடி தன் தாயை எண்ணி மனம் வெகுவாக ஏங்கியது. அவரின் மடியில் படுத்து கதற வேண்டும் என்று உள்ளம் துடித்தது. ஆனால் அதற்கும் யாமினிக்கு வாய்ப்பே இல்லாமல் போனது. காரணம், தங்கள் விருப்பத்தை மீறி யாமினி திருமணம் செய்து கொண்டு சென்ற அடுத்த மாதமே அவர்கள் தங்கள் வீட்டை விற்று எங்கோ சென்று இருந்தனர். அவர்கள் இருக்கும் இடம் கூட இந்த நொடி வரை யாமினிக்கு தெரியவில்லை. இடையில் தன் தாயாக போகும் தகவலை சொல்ல எண்ணி 2-3 முறை அவர்களை தேடி சென்றவளுக்கு யாரிடம் இருந்தும் சரியான பதில் கிடைக்கவே இல்லை. இதில் அனாதரவான நிலையில் தவித்துக் கொண்டிருந்தாள் யாமினி. அதோடு 2 மாதங்களாக வீட்டு வாடகையும் ஷியாம் கொடுக்கவில்லை என்பதும் இப்போதே தெரிய வர வீட்டின் உரிமையாளர் 3 மாத வாடகையை உடனே கொடுக்க சொல்லி யாமினியை கேட்டுக்கொண்டிருந்தார். முதல் 2 வாரங்களுக்கு அடுத்து என்ன செய்வது என்று கூட தெரியாமல் துவண்டு போய் மூலையில் முடங்கி கிடந்தவளுக்கு அதன் பிறகே தன் வாழ்க்கையை பற்றிய பயம் மனதில் அதிகம் உறுத்தியது. இதில் குழந்தை பிறக்கும் வரை அவளால் எங்கும் வேலைக்கு செல்ல முடியாது என்று புரிந்து இப்போது தன் செலவுகளை கவனிக்க ஷியாமின் PF அல்லது இன்சூரன்ஸ் என்று ஏதாவது கிடைத்தால் தன் வாழ்க்கையை நடத்த சரியாக இருக்கும் என்று எண்ணியவள் அவன் அலுவலகத்தில் சென்று விசாரிக்க அங்கு அடுத்த இடியாக அதை சென்ற வாரமே அவனின் பெற்றோர் வந்து வாங்கி சென்றுவிட்டு இருப்பது அவளுக்கு தெரிந்தது. அது எப்படி மனைவி என அவள் இருக்கும்போது பெற்றோரிடம் அவர்கள் கொடுத்தார்கள் என யாமினி அங்கேயே சண்டைக்கு நிற்க அவர்களோ தெளிவாக ஷியாம் யாமினி என தன் பெற்றோரின் பெயரை குறிப்பிட்டு இருந்ததை காண்பித்து அதில் அவர்கள் செய்ய ஒன்றுமில்லை என்று கைவிரித்து இருந்தனர். இங்கு ஷியாம் வேலைக்கு சேர்ந்தபோது நிரப்பிய படிவம் அது என்று தாமதமாக புரிய அதை மாற்ற வேண்டும் என்ற எண்ணம் கூட இல்லாமல் கிட்டத்தட்ட 2 வருடங்கள் அவனோடு வாழ்ந்ததை எண்ணி மனம் வெறுத்து போனாள் யாமினி. சேமிப்பு என்றோ வருமானம் என்றோ எதுவும் இல்லாமல் தன் வாழ்க்கையை எப்படி அடுத்த சில மாதங்களுக்கு கொண்டு செல்வது என்று புரியாமல் தவித்தவளுக்கு குழந்தை பிறப்பு பெரும் பயத்தை உண்டு செய்வதாக இருந்தது. பிரசவ நேரம் ஒரு பெண்ணுக்கு மறுபிறவி என்பார்கள். அதை தனியே யார் துணையும் இல்லாமல் எப்படி சமாளிக்கப் போகிறோம் என்ற பயமே அவளுக்கு பெரிதாக இருந்தது. அதோடு அதற்கு தேவையான செலவுக்கு என்ன செய்வது என்ற பயமும் யாமினியை தினம் தினம் துடிக்க செய்து கொண்டிருக்க அடுத்த பிரச்சனையாக அவளுக்கு வீட்டின் உரிமையாளர் வந்து நின்றார். 3 வாத வாடகையோடு சேர்த்து தண்ணீர், மின்சார கட்டணம், முறைவாசல் என்று அத்தனைக்குமான நிலுவைத் தொகை என்று ஒரு பெரிய தொகையை கணக்கிட்டு காண்பித்தவர் இதை உடனே கொடுக்குமாறு யாமினியை நெருக்கினார். உணவிற்கே எதுவும் இல்லாமல் இருக்கும் அரிசியை வைத்து கொஞ்சமாக சாதம் வடித்து தண்ணீர் ஊற்றி தினமும் கரைத்து குடித்து கொண்டிருப்பவளிடம் அவ்வளவு பெரிய தொகை எங்கே இருக்கும்? இதை அவள் அழுகையோடு அவரிடம் பகிர்ந்து கொள்ளவும் கொஞ்சமும் இலக்கமில்லாமல் அவளை பார்த்தவர், அதுக்கு நான் என்ன செய்ய முடியும் என்றிருந்தார். இதுவே இவ்வளவு பெரிய தொகை எனும்போது இன்னும் சில மாதங்கள் வாடகை இல்லாமல் அவளால் எப்படி இங்கே தங்கியிருக்க முடியும்? இந்த நிறைமாத வயிற்றோடு வேறு எங்கு அவளால் இப்போது செல்ல முடியும் என புரியாமல் தவித்தவள் தன் கூடவே பிறந்த இருமாப்பு எல்லாம் தொலைந்து போக அவரிடம் கெஞ்ச துவங்கினாள் யாமினி. யோசனையாக அவளை பார்த்தவர், நீங்க சொல்றத பார்த்தா எப்படியும் நீங்க வேலைக்கு போகவே இன்னும் 6 மாசம் ஆகும் போல என்றிருந்தார். அதற்கு ஆம் என தலையசைத்தாலும் கை குழந்தையை வைத்துக்கொண்டு எங்கு வேலைக்கு செல்ல முடியும், குழந்தையை யார் பார்த்து கொள்வார்கள் என எதுவுமே அவளுக்கு புரியவில்லை. இதில் பதில் சொல்ல தயங்கி அவள் அமைதியாக உட்கார்ந்து இருக்க, ஒரு வருட வாடகை, கரண்ட் பில், தண்ணீர், முறை வாசல் எவ்வளவு வரும்னு ஏதாவது தெரியுமா உங்களுக்கு? நான் வேற அடுத்த மாசம் எல்லாருக்கும் 1000 ரூபாய் வாடகையை ஏத்தலாம்னு இருக்கேன் என்றவரின் வார்த்தைகளை கேட்டவளுக்கு நெஞ்சை அடைப்பது போல் இருந்தது. அதில் அவள் அமைதியாகவே இருக்க, இங்க பாருமா, உனக்காக பரிதாபப்படக்கூடிய நிலையில நான் இப்போ இல்ல. இந்த வீட்டு வாடகையை வச்சுதான் நான் என் குடும்பத்தை பார்த்துக்கணும். இந்த வருமானம் இல்லைன்னா என் வீட்டிலும் பிள்ளைங்க பட்டினி கிடக்கும். அதனால சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. ஒரு வாரத்துக்குள்ள வீட்டை காலி செய்ய பாருங்க என்று விட்டு சென்றிருந்தார் வீட்டின் உரிமையாளர். இந்த நிலையில் உதவிக்கு யாரும் இல்லாமல் என்ன செய்வது என்று புரியாமல் அங்கேயே தரையில் சுருண்டு படுத்து அழுது கொண்டிருந்தவளுக்கு அடுத்து எங்கே செல்வது என்று கூட தெரியவில்லை. அவர் சொல்லி சென்ற பின் ஒவ்வொரு நாளும் வெறுமையாய் கடக்க மனம் பயத்தில் பதறியது. எப்படி இதை சரி செய்ய போகிறோம் என்ற கவலையும், ஏதாவது வேலைக்கு செல்லலாமா என்று யோசனையுமாக அமர்ந்திருந்தவள் முன்பு வேலை செய்த இடத்திலும் வேறு தெரிந்தவர்களிடமும் வேலையை பற்றி விசாரிக்க எப்போது வேண்டுமானாலும் குழந்தை பிறக்கக்கூடும் என்ற நிலையில் இருப்பவளுக்கு வேலை தர அனைவருமே யோசித்தனர். மீண்டும் அவள் விடுப்பு எடுத்துக்கொண்டு சென்றுவிட்டால் அந்த வேலைகள் அப்படியே நின்று போகும். அதோடு அதை செய்ய வேறு யாரையாவது வேலைக்கு எடுக்க வேண்டி இருக்கும் என அவர்கள் தயங்கினர். இதில் 2 நாட்களாக எழுந்து சென்று அந்த தண்ணீர் சாதத்தை கூட கரைத்து சாப்பிட முடியாத நிலையில் படுத்தே இருந்தவள், எனக்கு மட்டும் ஏன் வாழ்க்கையில எல்லாமே இப்படி நடக்குது, எனக்கு மட்டும் ஏன் இத்தனை பிரச்சனை, நான் யாருக்கு என்ன பாவம் செய்தேன் என்று கோபமாக வாய்விட்டே தன் முன் இருந்த கடவுள் படத்திடம் சண்டையிட்டு கொண்டிருக்க அவளையும் அறியாமல் இந்தரின் முகம் அவள் மனதில் வந்து நின்றது. அதில் விழுக்கென எழுந்து அமர்ந்தவள், ஒருவேளை உனக்கு நான் செஞ்ச பாவத்துக்கான தண்டனையை தான் நான் இப்போ அனுபவிக்கிறேனா என்று தோன்றவும் அவனிடம் மனதார மன்னிப்பு கேட்க எண்ணியே அலைபேசியில் அவனை தொடர்பு கொண்டாள் யாமினி. ஆனால் இந்த செய்தி கேட்டவுடன் இந்தர் இப்படி நேரிலேயே வந்து நிற்பான் என யாமினியே துளியும் எதிர்பார்த்து இருக்கவில்லை. இந்தரின் வரவு அவளுக்கு வார்த்தைகளில் சொல்ல முடியாத அளவிற்கு ஆறுதலை தந்தது. தனக்கென யாரும் இல்லாமல், தன் வலியை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளக்கூட முடியாமல் ஒரு மாதமாக வீட்டிற்குள்ளேயே தனிமையில் அழுது கரைந்து தவித்து கொண்டிருந்தவளுக்கு இந்தரை கண்டவுடன் உண்டான நிம்மதி பெரும் பலத்தை கொடுத்தது.
அதில் அழுது கொண்டே அனைத்தையும் அவனிடம் சொல்லி முடித்தவள், உனக்கு நான் செஞ்ச பாவம்தான் இன்னைக்கு நான் இந்த நிலையில இருக்கேன். நான் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்க காரணமோ அதுதான். நான் உனக்கு செஞ்ச துரோகம்தான் என்று விடாமல் புலம்பவும், என்ன பேசுற நீ, பாவம் அது இதுன்னு, உன் வாழ்க்கையை தேர்ந்தெடுக்கும் உரிமை உனக்கு இருக்கு, அதைத்தான் நீ செஞ்ச, அவ்வளவுதான், இதுக்கு போய் இவ்வளவு பெரிய வார்த்தையெல்லாம் எதுக்கு என அவளை அதட்டி அமைதிப்படுத்தியவன், இப்போ உனக்கு என்ன தேவைப்படுது யாமினி, நான் என்ன செய்யணும் என்றான் இந்தர். சத்தியமாக இப்படி ஒரு வார்த்தையை இந்தரிடம் இருந்து அந்த நொடி கூட அவள் எதிர்பார்த்து இருக்கவில்லை. இந்தர் விஷயம் அறிந்ததும் தேடிக்கொண்டு ஓடி வந்ததே பெரும் நிம்மதியை தர, அடுத்து அவளின் நிலையை கண்டு எள்ளி நகையாடாமல் ஆறுதலாக பேசியதே அவளுக்கு ஒருவித மன அமைதியை கொடுத்திருந்தது. அடுத்ததாக அவன் அவளுக்கு உதவ முன் வந்ததைக் கண்டு மனதளவில் குறுகி போனவள், உனக்கு எதுக்கு சிரமம், நானே பாத்துக்கிறேன் என்றிருந்தாள் யாமினி. என்ன பாத்துக்க போற நீ, அதுவும் இந்த நிலையில என்று அதட்டியவன் அவள் சரியாக சாப்பிட்டே 10 நாட்களுக்கு மேலாகி இருந்ததை உணர்ந்து வெளியில் சென்று அவளுக்கு பிடித்த உணவாக பார்த்து வாங்கி வந்து கொடுத்துவிட்டு, சாப்பிட்டு நல்லா ரெஸ்ட் எடு, நான் நாளைக்கு காலையில வரேன், என்ன செய்ய முடியும்னு பார்க்கலாம் என்று விட்டு கிளம்பியிருந்தான் இந்தர். இந்தர் அன்று முதல்தான் யாமினிக்கு என்ன உதவிகளை எப்படி செய்ய முடியும் என்று தீவிர யோசனையில் இருந்தான். அதை கவனித்து யமுனா கேள்வி எழுப்பிய போதும் சட்டென இந்தரால் யமுனாவிடம் இதை பகிர்ந்து கொள்ள முடியவில்லை. அதற்கு காரணம் அவளிடம் இதை மறைத்து செய்ய வேண்டும் என்று இந்தர் நினைக்கவில்லை. ஆனால் ஒருவேளை யாமினிக்கு உதவி செய்வது யமுனாவுக்கு பிடிக்கவில்லை என்றால் அவள் தன்னை இதை செய்ய விடாமல் தடுக்க நினைத்தாள் என்று தோன்றவும் யமுனாவின் பேச்சை மீறி இதை இந்தர் செய்தது போல் இருக்கக்கூடாது என்ற ஒரே எண்ணத்தோடே அவளிடம் சொல்லாமல் அனைத்தையும் சரி செய்துவிட்டு யமுனாவிடம் இதை பகிர்ந்து கொள்ள நினைத்திருந்தான் இந்தர். அதன்படி மறுநாள் சென்று வீட்டு உரிமையாளரிடம் அவள் கொடுக்க வேண்டிய தொகையை கொடுத்து வீட்டை காலி செய்து யமுனாவை அழைத்து சென்று ஒரு மகளிர் விடுதியில் சேர்த்துவிட்டு இருந்தான் இந்தர். ஆனால் மகளிர் விடுதியின் சூழ்நிலை, அங்கு இருக்கும் உணவு முறை என எதுவுமே யாமினிக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. இதில் தொடர்ந்து 2 நாட்களாக அவள் வாந்தி எடுத்துக்கொண்டே இருந்தாள். இதை கேள்விப்பட்டு அவளை அழைத்து சென்று மருத்துவமனையில் சேர்த்து உடன் இருந்து கவனித்து கொண்டவனுக்கு இந்த சூழ்நிலையை எப்படி கையாள்வது என்ற தடுமாற்றம் உண்டானது. கல்லூரிக்கு விடுமுறை எடுத்துக்கொண்டு மருத்துவமனையில் யாமினியின் அருகில் இருந்து அவளை பார்த்து கொண்டவன் களைத்து போய் இரவு 11 மணி அளவில் வீட்டிற்கு திரும்பும்போது தனக்காக யமுனா உணவோடு காத்திருப்பதை காணும் போதெல்லாம் அவன் உள்ளம் உண்மையை மறைப்பதை எண்ணி துடிக்கும். அப்போதே அவளிடம் அனைத்தையும் பகிர்ந்து கொள்ள எண்ணுபவனுக்கு ஏதோ ஒரு தடை மனதிற்குள் வந்து கொண்டே இருந்தது. அதில் முன்பு முடிவு எடுத்தது போலவே அனைத்தையும் முடித்துவிட்டு அவளிடம் விஷயத்தை சொல்லிக் கொள்ளலாம் என்று இந்தர் முடிவெடுத்திருந்த நிலையில்தான் சீதாலட்சுமிக்கு உடல்நிலை சரியில்லாத விவரத்தை யமுனா கூறினாள். இதையே தனக்கான சந்தர்ப்பமாக எடுத்துக்கொண்டவன் யமுனாவிடம் அனைத்தையும் மறைக்கும் குற்ற உணர்வோடு தினமும் அவள் முகம் பார்க்க தயங்கி தடுமாறுவதை விட அவளை ஊருக்கு அனுப்பிவிட்டு இங்கு அனைத்தையும் சரி செய்து விடலாம் என்ற திட்டத்தோடே யமுனாவை ஊருக்கு அனுப்பியிருந்தான் இந்தர். அப்போதும் கூட யாமினியை வீட்டிற்கு அழைத்து வரும் எண்ணமெல்லாம் அவனுக்கு துளியும் இல்லை. ஆனால் மறுநாள் மருத்துவமனையில் இருந்து குணமாகி வெளியே வந்த யாமினி மீண்டும் அந்த விடுதிக்கு செல்ல மாட்டேன் என அடம் பிடிக்க என்ன செய்வது என தெரியாமல் தடுமாறியவன் அப்போதைக்கு வேறு வழியில்லாமல் தான் யாமினியை வீட்டிற்கு அழைத்து வந்தான். இதை பற்றியெல்லாம் யமுனாவிடம் இந்தர் விளக்கமாக சொல்லி முடிக்கவும் அவனை கேள்வியாக பார்த்து கொண்டிருந்தாலே தவிர ஒரு வார்த்தையும் யமுனா பேசியிருக்கவில்லை. என்ன யம்மோ, எதுவுமே சொல்ல மாட்டேங்கிற, ஏதாவது பேசு. உன் இந்த அமைதி எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. உனக்கு என் மேல நம்பிக்கை இல்லையா யம்மோ என்று வலியோடான குரலில் இந்தர் கேட்கவும், என்னை என்ன பேச சொல்றீங்க மாமா என்றிருந்தாள் யமுனா. இப்படி கேட்டா எப்படி யம்மோ? உனக்கு என் மேல கோபம் இருக்குன்னு எனக்கு புரியுது, அது நியாயமும் தான். நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா நான் செஞ்சது தப்புன்னு நீ நினைக்கிறியா யம்மோ? அப்படி ஒரு நிலையில அவளை பார்த்ததும் நான் அப்படியே விட்டுட்டு எப்படி வர முடியும்டா என்றான் இந்தர். அதில் பதிலேதும் சொல்லாமல் யமுனா பார்வையை தழைத்து கொள்ள, ஏதாவது பேசு யம்மோ என்றான் மீண்டும் கெஞ்சலாக இந்தர். அதில் உயிர்ப்பை தொலைத்த விழிகளோடு நிமிர்ந்து அவனை பார்த்தவள், இனி அவங்க இங்கேயே தான் இருக்க போறாங்களா மாமா என்றிருந்தாள் யமுனா. சச்ச, அப்படி எப்படி இருக்க முடியும்? அதுக்கு நான் வேற ஏற்பாடு செய்யறேன் என்று இந்தர் அவசரமாக சொல்லி முடிப்பதற்குள் அவன் கையில் இருந்த தன் கையை வேகமாக உருவிக்கொண்டவள், வேற ஏற்பாடுனா எப்படி மாமா? அவங்களுக்கு தனி வீடு பார்த்து வைக்க போறீங்களா என்றாள் அவன் விழிகளை பார்த்தவாறே உயிர் துடிக்க யமுனா. அதை கேட்டு திடுக்கிட்டவன், சிச்சி என்ன பேசுற நீ என்று பதட்டத்தோடு கூறவும், சரியாதானே மாமா பேசுறேன், உங்களுக்கும் அவங்கள தானே ரொம்ப பிடிக்கும், இப்போ அவங்க திரும்ப உங்ககிட்டயே வந்திருக்காங்க என்றாள் யமுனா. ஒளராத யமுனா என்று அதட்டலோடு கூறியவாறே அதுவரை அவள் முன் மண்டியிட்டு இருந்தவன் சட்டென எழுந்து நின்று தன்னை முறைத்து கொண்டிருந்தவனை அழுகையோடு விழிகளை உயர்த்தி பார்த்தவள், உங்களுக்கு என்ன பிடிக்கவே பிடிக்காது தானே மாமா என்றாள் இதழ் பிதுங்க வெடித்து கொண்டு கிளம்பிய அழுகையோடு யமுனா. உன்னை எனக்கு ரொம்ப பிடிக்கும்டி என்றான் இந்தர். பொய் சொல்லாதீங்க மாமா, உங்களுக்கு என்ன சுத்தமா பிடிக்காது. அத்தை சொன்னாங்கன்னு தான் வேற வழியே இல்லாம என்ன கல்யாணம் செஞ்சுக்கிட்டீங்கன்னு எனக்கு நல்லா தெரியும். என் முகத்தை பார்த்து கூட நீங்க ஒரு நாளும் பேசினதில்ல, என் பக்கத்துல கூட வந்ததில்ல. திருவிழாவுக்கு நாம ஊருக்கு போன போது எங்க அக்கா செஞ்ச கூத்தால தான் அவங்களுக்கு நாம சந்தோஷமா இருக்கிறதா காட்டணும்னு தான் என் பக்கத்துல நீங்க வந்தீங்க. இல்லைனா இப்போ வரைக்கும் நம்ம வாழ்க்கை அப்படியே தான் இருந்திருக்கும். சாதாரணமா கூட என் முகத்தை நிமிர்ந்து பார்க்க பிடிக்காத மனுஷனுக்கு திடீர்னு என்னாச்சு, எப்படி இதெல்லாம்னு தான் எத்தனையோ நாள் யோசிச்சு இருக்கேன்.
இன்னைக்கு எங்க அக்கா கேட்ட கேள்விய நாளைக்கு வேற யாரும் கேட்டுடக்கூடாதேன்னு யோசிச்சுதான் இதெல்லாம் செஞ்சீங்க இல்ல மாமா? என்ன சுத்தமா பிடிக்காம தானே என் கூட வாழ்ந்தீங்க என்றாள் இதயம் துடிக்கும் வலியோடான குரலில் யமுனா. அதில் அவளை விட இதயம் அதிகம் வலியில் துடிக்க யமுனாவை பார்த்தவன், இவ்வளவுதான் நீ என்ன புரிஞ்சுகிட்டதா யம்மு? அதுக்காக மட்டுமா நான் உன் கூட வாழ்ந்தேன்? ஒரு நாள் கூட என் மனசு உனக்கு புரிஞ்சது இல்லையா? என் காதல் உனக்கு புரிஞ்சது இல்லையா என்றான் இந்தர். அதில் தன் முகத்தை மூடிக்கொண்டு கதறி அழுதவள், அதெல்லாம் என் மேலான உண்மை காதல் தான்னு நானும் இத்தனை நாளா நம்பினேன் மாமா. நான் உங்களை விரும்பினது போலவே நீங்களும் என்னை விரும்புறீங்கன்னு அவ்வளவு சந்தோஷப்பட்டேன். ஆனா இப்போ அதையெல்லாம் யோசிச்சு பார்க்கும்போது எதுவுமே உண்மை இல்லையோன்னு ரொம்ப பயமா இருக்கு என்று கதறியவளை தன்னோடு சேர்த்து அணைத்து கொண்டவன், பைத்திய மாதிரி பேசாதடி, எனக்கு உன்னை அவ்வளவு பிடிக்கும், உன்னை மட்டும்தான் பிடிக்கும் என்று அவள் முகம் எங்கும் முத்தமிட்டு யமுனாவை அமைதிப்படுத்த முயன்று கொண்டிருந்தான் இந்தர். அப்போதும் அதை நம்பாமல் பொய் சொல்றீங்க என்றாள் யமுனா. நிஜமாடி, எனக்கு உன்னை அவ்வளவு பிடிக்கும், இப்போ இல்ல எப்பவுமே பிடிக்கும். ஆனா ஆரம்பத்துல ஒரு மனைவியா உன்னை பார்க்க ரொம்பவே தயக்கமா இருந்தது, என்னால பார்க்கவும் முடியல, அதுதான் நிஜம். அதையெல்லாம் நீ உன் அன்பாலையும் பொறுமையாலையும் ரொம்ப சீக்கிரமாவே மாத்திட்ட. யாமினியின் துரோகத்தால காயப்பட்டு போய் இருந்த என் இதயத்திற்கு உன் சின்ன சின்ன செயல்களால் உன்னை அறியாமலேயே மயிலிறகால் மருந்து போட்ட. ரொம்ப சீக்கிரமாவே எனக்கு உன்னை பிடிச்சும் போச்சு. ஆனா எனக்குள்ள ஒரு பயம், உன்னை இயல்பா நெருங்கவும் எனக்குள்ள ஒரு தயக்கம். கல்யாணத்துக்கு முன்ன என்கிட்ட எதையும் எதிர்பார்க்க கூடாதுன்னு உன்னை கூப்பிட்டு சொன்ன நானே அதை மாத்தும்போது நீ எப்படி இதை எடுத்துக்குவேன்னு தெரியாத குழப்பம். இதுல தான் முகத்தை பார்த்து பக்கத்துல நின்று பேசக்கூட பயந்து விலகி விலகி ஓடிக்கிட்டு இருந்தேன். இதையெல்லாம் மாற்றவும் என் மனசை எனக்கே புரிய வைக்கவும் நீ இல்லாம என்னால வாழவே முடியாதுன்னு எனக்கு உணர்த்தவும் தான் எங்க காலேஜ் டூர் வந்தது. இங்கிருந்து கிளம்பினதுல இருந்து ஒவ்வொரு நொடியும் எனக்கு உன் ஞாபகம் மட்டும்தான். உன்கிட்ட இருந்து தள்ளி போக போக எதையோ இழந்தது போல ஒரு எண்ணம் எனக்குள்ள பரவ ஆரம்பிச்சது. நேரமாக ஆக உடனே உன்னை பார்க்கணும்னு, உன் கூடவே அப்பவே பேசணும்னு நான் கிடந்து தவிச்ச தவிப்பு எனக்கு மட்டும்தாண்டி தெரியும். மற்றவங்களுக்கெல்லாம் அத்தனை சந்தோஷமா கழிஞ்ச அந்த 4 நாள் எனக்கு மட்டும் நரகமா தெரிஞ்சது. எப்போ திரும்ப ஊருக்கு வருவேன், உன்னை பார்ப்பேன்னு ஒவ்வொரு நிமிஷமும் நான் ஏங்கி தவிச்சேன். ஒரு நாளைக்கு 100 முறையாவது உன் கூட பேச நினைச்சு ஃபோனை கையில எடுப்பேன். ஆனா இது வரைக்கும் ஒரு முறை கூட நான் அப்படியெல்லாம் உன் கூட பேசினது இல்லை. இதை எப்படி நீ எடுத்துக்குவியோன்னு ஒரு தயக்கம். அதுல என்ன பேசணும்னு தெரியாம தயங்கி அந்த முயற்சியை ஒவ்வொரு முறையும் கைவிட்டு இருக்கேன். அந்த டூர் மட்டும் என் தலைமையில ஏற்பாடாகலைன்னா என்னைக்கோ அதை தூக்கி போட்டுட்டு உன்னை தேடி ஓடி வந்துரு. ஆனா டூரோட மொத்த பொறுப்பும் என் கையில இருக்கும்போது அதை நான் அப்படி விட்டுட்டு வர்றது சரியில்லைன்னு தான் எல்லாம் முடிச்சு தேடி ஓடி வந்தேன். ஆனா இங்க என்னை விட என் மேல நீ எவ்வளவு உயிரா இருக்கேன்னு உன் ஒரே ஒரு செயல் மூலமா எனக்கு புரிய வச்சுட்ட என்றவன் அவளை காதலோடு பார்க்க, அவன் சொல்ல வருவது புரிந்து இந்தரின் முகத்தை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் பார்வையை தடைத்து கொண்டாள் யமுனா. அந்த நொடி அப்படியே உன்னை இறுக அணைக்கணும்னு பரபரத்த மனசையும் கைகளையும் ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கட்டுப்படுத்திக்கிட்டு இருந்தேன். அம்மா வேற திருவிழாவுக்கு ஊருக்கு வர சொல்லிக்கிட்டே இருக்காங்க. வேண்டுதலும் செய்ய வேண்டி இருந்தது. அதையெல்லாம் மனசுல வச்சுதான் எந்த கோவிலில் நம்ம கல்யாணம் நடந்ததோ அங்கே அந்த கோவிலிலேயே வச்சு அந்த சாமி முன்னேயே என் காதலை உன்கிட்ட சொல்ல நினைச்சேன். அதனால தான் வேற எதுவும் பேசாம உன்னை நான் ஊருக்கு கூட்டிட்டு போனேன். உங்க அக்கா செஞ்ச அமர்க்களத்துல எல்லாம் நாம ஒன்னா சேரலடா. அவ எதுவும் செய்யாம இருந்திருந்தாலும் அடுத்த 2 நாள்ல என் மனச நான் உன்கிட்ட சொல்லி இருப்பேன். என் வேலையை உங்க அக்கா சுலபமாக்கி கொடுத்தா, அவ்வளவுதான். அதன் பிறகான நமக்கே நமக்கான நேரங்களில் என் மனசை நீ புரிஞ்சுக்கிட்டு இருப்பேன்னு நினைச்சேன். அதனால தான் வார்த்தைகளில் எதையும் நான் உனக்கு விளக்கமா சொல்லல. என் செயலே அனைத்தையும் உனக்கு புரிய வச்சிருக்கோம்னு நம்பினேன். ஆனா அந்த முயற்சியில நான் மோசமா தோத்து போயிருக்கேன்னு இப்போதான் புரியுது. என்னை உனக்கு நான் புரிய வைக்கவே இல்லைங்கிறத விட என்ன நீ புரிஞ்சுக்கவே இல்லைங்கிறது ரொம்ப வலிக்குதுடா என்றவன் வேதனையோடு அவளை பார்த்து, என்னை பார்த்தா மலருக்கு மலர்த்தாவும் வண்டு போலவா இருக்கு என்றான் இந்தர். அதில் அவனை நேருக்கு நேர் பார்க்க முடியாமல் குற்ற உணர்வோடு பார்வையை தடைத்து கொண்டாள் யமுனா. யாமினியை நான் விரும்பினது உண்மைதான். அதை நான் உன்கிட்ட மறைக்கவும் இல்லை, மறுக்கவும் இல்லை. ஆனா அவளுடைய அத்தியாயம் என்னை பொறுத்தவரை என் வாழ்க்கையில முடிஞ்சு போன ஒண்ணு. கடந்த காலத்தை எண்ணி கலங்குறவன் நான் இல்லை எம்மோ. இந்த நிமிஷம் இந்த நொடி நீ மட்டும்தான் என் நிஜம். என் காதலும் வாழ்க்கையும் உனக்கு மட்டும்தான் சொந்தம். என் வீட்டுக்குள்ள வந்ததுனால அவன் என் மனசுக்குள்ளேயும் வந்துட்டான்னு அர்த்தம் இல்லை எம்மோ. அது ரொம்ப தப்பு. வீட்டுக்கு யார் வேணும்னாலும் வரலாம் போகலாம். ஆனா என் மனசுக்குள்ள நீ மட்டும்தான் வர முடியும். அங்க உனக்கு மட்டும்தான் இடம் இருக்கு. என்ன இப்போவாவது புரியுதா உனக்கு என்றான் இந்தர். இதையெல்லாம் கேட்டு அதிக உணர்ச்சி வசப்பட்டு இருந்தவள் வார்த்தைகள் வராமல் தடுமாற அவளின் இதழ்கள் உணர்ச்சி வசத்தில் துடித்து கொண்டு இருந்தது. அதை மெல்ல தன் விரல் கொண்டு வருடி விட்டவன், போதும் இந்த அழுக என்றவாறே அவளை தன் மார்போடு சேர்த்து புதைத்து கொள்ள, சாரி சாரி மாமா என்று திணறினாள் யமுனா. எனக்கு உன் சாரி எல்லாம் வேண்டாம், வேற ஒன்று வேணும். ஆனா அதுக்கான இடம் இது இல்லை, வா நம்ம வீட்டுக்கு போகலாம் என்று யமுனாவின் கைகளை பிடித்து வாயிலை நோக்கி அழைத்து செல்ல முயன்றான் இந்தர். ஆனால் அங்கிருந்து நகர முயன்றவனின் முயற்சியை தடுப்பது போல் அடமாக அதே இடத்தில் நின்றாள் யமுனா. அதில் கேள்வியாக திரும்பி இந்தர் அவளை பார்க்கவும், நான் வரல மாமா என்றிருந்தாள் திடமான குரலில் யமுனா.
அதில் சோர்ந்து போனவன், மறுபடியும் என்னடா இவ்வளவு சொல்லியும் நீ என்ன நம்பலையா என்று கேட்கவும் மறுப்பாக தலையசைத்தவள், நான் உங்களை நம்புறேன், ஆனா அங்க வரல என்றாள் உணர்வற்ற குரலில் யமுனா. அதில் அவளை புரியாமல் பார்த்த இதுக்கு என்ன அர்த்தம் யம்மோ என்றான் இந்தர். அவங்க அங்க இருக்கும் வர நான் அங்க வரமாட்டேன்னு அர்த்தமாமா என்றாள் யமுனா. அதை கேட்டு விழிகளை சுருக்கியவன், சரி நாளைக்கு ரெடியா இரு, உன்னை வந்து கூட்டிட்டு போறேன் என்று உறுதியான குரலில் கூறவும் அவனை யமுனா குழப்பமாக பார்க்க அதற்குள் தன் எதிரில் இருந்த கடிகாரத்தில் மணியை பார்த்தவன் நேரம் நள்ளிரவு 2 மணியை கடந்திருப்பதைக் கண்டு, நாளைக்கு இல்ல இன்னைக்கே உன்னை கூட்டிட்டு போறேன், இல்ல சீக்கிரமா வந்து தூக்கிட்டு போறேன் என்று ஒருவித கள்ள புன்னகையோடு கூறிவிட்டு மீண்டும் அவளை இறுக அணைத்து நெற்றியில் இதழ் பதித்துவிட்டு, பயப்படாம நிம்மதியா தூங்கு, இன்னும் சில மணி நேரத்துல எல்லாத்தையும் முடிச்சிட்டு உன்னை தேடி ஓடி வருவேன் என்றான் இந்தர். அதில் ஒரு மென்னகையோடு இந்தர் சென்ற திசையை பார்த்து கொண்டு நின்றிருந்தவள் இதயத்தை குத்தி கிழித்து கொண்டிருந்த ஏதோ ஒரு வலி விலகியது போலான உணர்வுடன் சோஃபாவில் தளர்ந்து அமர்ந்தாள் யமுனா.